அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பிடிவாத எண்ணத்தை பெருமையாக நினைக்காதே. பிடிவாத குணம் கொண்டு பேருழைப்பு உழைத்தால்தான் பிடிவாத குணம் கொண்டு பேருழைப்பு உழைத்தால்தான் பின்னோக்கிச் செல்லாமல் பெரும் வெற்றி காண்பதற்கு. பிடிவாத குணம் கொண்டு பேர் உழைப்பு உழைத்தால்தான் பின்னோக்கிச் செல்லாமல் பெரும் வெற்றி காண்பதற்கு. அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது என்றாலும் அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது என்றாலும் அவசியமானதற்கு அவசியம்தான் பிடிவாதம். அனைத்திற்கும் பிடிவாதம் ஆகாது என்றாலும் அவசியமானதற்கு அவசியம்தான் பிடிவாதம். சிறு சிறு பிடிவாதம் பிடிக்கின்ற குழந்தை போல சிறு சிறு பிடிவாதம் பிடிக்கின்ற குழந்தை போல ஒரு சிலவற்றிற்கு உலகத்தின் வாழ்க்கைக்கு ஒரு சிலவற்றிற்கு உலகத்தின் வாழ்க்கைக்கு உற்சாக பிடிவாதம் ஓரளவு வேண்டும்தான். சிறு சிறு பிடிவாதம் பிடிக்கின்ற குழந்தை போல ஒரு சிலவற்றிற்கு உலகத்தின் வாழ்க்கைக்கு உற்சாக பிடிவாதம் ஓரளவு வேண்டும்தான். உயர்ந்தோங்கி வாழ்வதற்கு உறுதுணையாய் அது இருக்கும். வீணான பிடிவாதம் வேண்டாமே எப்போதும் வீணான பிடிவாதம் வேண்டாமே எப்போதும் காணாமல் போய்விடுவோம் கண்டபடி நாம் நடந்தால். வீணான பிடிவாதம் வேண்டாமே எப்போதும் காணாமல் போய்விடுவோம் கண்டபடி நாம் நடந்தால். பிடிவாதம் குணம் கொண்டு பேருலகில் நாம் வாழ்ந்தால் பிடிவாதம் குணம் கொண்டு பேருலகில் நாம் வாழ்ந்தால் பிடித்தவர்கள் கூட பிடிக்காமல் ஒதுங்கிடுவர். பிடிவாத குணம் கொண்டு பேருலகில் நாம் வாழ்ந்தால் பிடித்தவர்கள் கூட பிடிக்காமல் ஒதுங்கிடுவர். பிடிவாத குணத்தை பெருமையாக எண்ணாமல் பிடிவாத குணத்தை பெருமையாக எண்ணாமல் துடிப்புடனே இருந்து தொடர்ந்து நாம் முயற்சித்தால் துடிப்புடனே இருந்து தொடர்ந்து நாம் முயற்சித்தால் இடுக்கண் எதுவரினும் எதிர்த்து நின்று வென்றிடலாம். பிடிவாத குணத்தை பெருமையாக எண்ணாமல் துடிப்புடனே இருந்து தொடர்ந்து நாம் முயற்சித்தால் இடுக்கண் எதுவரினும் எதிர்த்து நின்று வென்றிடலாம். பிடிவாத குணத்தை பெருமுயற்சி என்றிடலாம். பிடிவாத குணத்தை பெருமுயற்சி என்றிடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.